அனைவருக்கும் வணக்கம். மல்லி வந்து எந்த தப்புமே பண்ணலை. அவங்க பண்ணது எல்லாமே அவங்க மனசில் ஒரு சந்தேகம்னு ஒன்று வந்துருச்சு. அந்த சந்தேகத்தை கிளியர் பண்ணுறதுக்கு தான் வந்து அவங்க ஒரு விஷயத்த செய்கிறாங்க. அதாவது இது ரேணுகா இல்லை, இவங்க சுடர் தான் அப்படிங்கிறது மல்லிக்கு நல்லாவே தெரியுது. அப்போ அந்த இடத்துல தான் வந்து இதில் விஜய் பாதிக்கப்பட்ட பற்றக்கூடாது, கதிரேசன் பாதிக்கப்பட்டக்கூடாது, அந்த குழந்தை வெண்பா பாதிக்கப்பட்டக்கூடாது இந்த சுடரால். ஏன்னா இந்த சுடர் வந்து நல்ல நோக்கத்துக்காக இந்த வீட்டுக்குள்ளே வரல அப்படிங்கிறது வரைக்கும் எல்லாமே மல்லிக்கு தெரிஞ்சதுனால தான். அப்போ ஏதாவது ஒன்று பண்ணணும், நல்லது பண்ணணும். விஜய் வந்து இந்த ரேணுகா கழுத்தில் தாலி கட்டிடக்கூடாது. அப்படி தாலி கட்டிட்டா அதற்கப்புறம் நிறைய பிரச்சனைகளை வந்து கதிரேசனும் சந்திக்க வேண்டியிருக்கும், அதே நேரத்தில் விஜயும் சந்திக்க வேண்டியிருக்கும் அப்படிங்கிறத தான் மல்லி யோசிக்கிறாங்க. அப்போ அதனால தான் சில முயற்சிகளை எடுக்கிறாங்க. அதாவது விஜய் கதிரேசன் வந்து அவங்க நம்பியிருந்தாங்க இது தன்னோட பொண்ணு தன்னோட மனைவி அப்படின்னு. அப்போ மல்லியால் அதை ஏற்றுக்கவே முடியலை. அப்போ வந்து அவங்களோட நம்பிக்கைக்கு, அதாவது அவங்க நம்பிக்கை செதறாமல் அதே நேரத்தில் இவங்க வந்து சுடர் தான் அப்படிங்கிறத ஒரு ஆதாரமாக ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு மல்லி நினைக்கிறாங்க. அதில் எந்த தப்பும் கிடையாது. அப்போ அதுக்கான சில முயற்சிகளை எடுக்கும்போது அது வந்து அவங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. யாருக்கு? விஜய்க்கும் சரி, கதிரேசனுக்கும் சரி. அப்போ ஃபைனலாக என்ன பண்ணுதாங்க, டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்துடணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. அப்போ அதை எடுக்கும்போது அது வந்து அங்கே மல்லி நினைக்கிறதுக்கு மாறாக மல்லிக்கு எகன்ஸ்டாக இருக்குது. அப்போ அது ரேணுகா தான் அப்படின்னு சொல்லி அந்த டிஎன்ஏ டெஸ்ட்டில் ப்ரூஃப் ஆகுது நைன்டி நைன் பர்சன்டேஜ் அப்படிங்கிறாங்க. அப்போ அது உண்மையிலே ரேணுகாவோட டிஎன்ஏவா அப்படின்னா இருக்காது. ஏன்னா அந்த இடத்துல நிஷாவோட பிளட் சாம்பிளும் எடுத்திருப்பாங்க. அப்போ கதிரேசன் வந்து நிஷா கிட்ட அப்படி தான் சொல்லியிருப்பாரு, நீயும் பிளட் சாம்பிள் எடுத்துருமா அப்படின்னு சொல்லி. ஏன்னா ஓசியாக கிடைக்கிறத விடக்கூடாது அப்படின்னு சொல்லுவார். அப்போ நிஷாவோட பிளட் சாம்பிளும் இருக்கும். அப்போ அந்த இடத்துல வந்து கண்டிப்பாக வந்து அங்கே என்ன மாற்றிருப்பாங்க அப்படின்னா நிஷாவோட ரிப்போர்ட்டை தான் வந்து இங்கே வந்து ரேணுகாவோட ரிப்போர்ட்டாக வந்திருக்கும் அப்படிங்கிறது தெரியுது. அப்போ அதுக்கப்புறம் தான் சில ட்ராமாவை வந்து நிஷாவும் சரி கதிரேசன் எல்லாமே பண்ணுறாங்க. அதாவது எந்த ஒரு விஷயத்த இவங்க கையில் எடுத்தாங்களோ, மல்லி மனோகர் எடுத்தாங்களோ அதே விஷயத்த ம மனோகருக்கு எதிராகவே திருப்புறாங்க. எப்படின்னா ஒரு டுபாக்கூர் போலீஸ் அனுப்பி நீ சுடர் தானே அப்படின்னு சொல்லி கேட்க மாதிரி முன்னாடி ஒரு வாட்டி வச்சுருப்பாங்க ஒரு ரெஸ்டாரண்ட்டில் வச்சு. அப்போ அதை மாதிரியே இப்போ ஒரு டுபாக்கூர் போலீஸை மனோகர் வீட்டுக்கு அனுப்பி மனோகர் அரெஸ்ட் பண்ணுற மாதிரி பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் தெரியுது. அப்போ இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் பார்க்கும்போது இப்போ விஜய் கிட்ட நேரடியாகவே வெளிப்படையாக வந்து மல்லி சொல்லியிருந்தாங்க, நான் தான் அந்த டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்க சொன்னேன், எனக்கு வந்து இவங்க ரேணுகாவே கிடையாதுங்கிறது தெரியும், இவங்க சுடர் தான், ஆனால் ஏதோ ஒரு பொய்யை பித்தலாட்டம் பண்ணி இந்த வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த ஆணித்தரமாக அடித்து சொல்கிறாங்க. அப்போ அப்படி சொல்லும்போது விஜய் அதை ஏற்றுக்கிற மாதிரி இல்லை. ஏன்னா டிஎன்ஏ ரிப்போர்ட் வந்து தெளிவாக காட்டுது. அப்போ அந்த இடத்துல தான் வந்து கதிரேசன் கேட்குறாங்க, என் பொண்ணை சந்தேகப்படுறதுக்கு நீ யார், ஏன் நான் பெற்ற பொண்ணு எனக்கு தெரியாதா அப்படின்னு அவங்க கேள்வி கேட்குறாங்க. அதெல்லாம் சரிதான், உருவத்தில் ஒரு ஒரே மாதிரி இருக்கிறதுனால அவங்க நம்புகிறாங்க. அப்போ ரேணுகாவை வந்து வெளியிலேருந்து கூட்டு வர வேண்டிய அவசியம் என்ன மல்லி அப்படின்னு அவங்க யோசிச்சிருக்கலாம். ஏன்னா ரேணுகாவை கூட்டு வந்ததே மல்லி தான். நினச்சிருந்தா இந்த ரேணுகாவை இந்த வீட்டுக்கே கூட்டு வராமல் மல்லி இருந்திருக்கலாம். ஏன்னா தன்னோட வாழ்க்கைக்கு பாதிப்பு வரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வார்த்தையும் சொல்கிறாங்க. ஆனால் விஜயோ சரி கதிரேசனோ அதை நம்ப தயாரில்லை, அதை கே காது கொடுத்து கேட்குற மனநிலையிலையும் இல்லை. அப்போ என்ன நினைக்கிறாங்க, இனி இங்கே மல்லி இருந்தால் பிரச்சனை தான், அதனால தான் மல்லியை வந்து வெளியே அனுப்பிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இன்னொன்று, விஜயோட மனசில் மல்லி மேலே இருக்கிற அன்பு குறையலை. ஆனால் மல்லிக்கு எதுவும் பாதிப்பு வந்துடக்கூடாது அப்படின்னு அப்படின்னு சொல்கிறதுனா நினைக்கிறதுனால தான் நீ உங்கள் அண்ணன் வீட்டில் போய் இரு அப்படிங்கிறாங்க இந்த கல்யாணம் முடித வரைக்கும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.